நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ நான் பேசியிருந்தேன். செமிகண்டக்டர் சிப்ஸ் மேனுஃபேக்சரிங்கில் இந்தியா வந்து அடுத்து என்ன பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இந்த வீடியோவில் ஈரான் இஸ்ரேல் சம்மந்தமான அந்த பிரச்சனைக்கு வந்துட்டு வரலாம் நண்பர்களே. மிடில் ஈஸ்ட் வந்துட்டு அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். 100 டிகிரி செல்சியஸை விட அதுக்கு மேலேயே போயிடுச்சு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஸோ என்னென்ன நடந்துட்டு இருக்குன்ற லேட்டஸ்ட் அப்டேட்டுக்கு வந்துட்டு நான் வர்றேன். ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில கடுமையான மோதல், மிக மிக கடுமையான மோதல் நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. வரிசையாக சொல்கிறேன் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. திங்கட்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேலினுடைய படை வீரர்கள் IDF soldiers வந்து முதல் முறையாக இந்த 6 மாதத்துல முதல் முறையாக பார்டரை கிராஸ் பண்ணி ஒரு டீப் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குக்கு வந்துட்டு போகிறாங்க. அப்போ வந்து ஹெஸ்புல்லா வந்து ஒரு IED bomb plan பண்ணியிருந்ததை வந்துட்டு எக்ஸ்ப்ளோட் பண்ண வைக்கிறாங்க. 4 சோல்ஜர்ஸ் பயங்கரமாக காயமடைகிறாங்க. ரொம்ப சீரியஸாக வந்துட்டு அவங்களுக்கு இன்ஜுரி ஆகிருக்கு. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஹெஸ்புல்லாவினுடைய ஃபீல்டு கமாண்டர் அப்புறம் இன்னும் 2 ஹெஸ்புல்லா மெம்பர்ஸை வந்துட்டு குறி வச்சு இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் ஃபீல்டு கமாண்டரும் வந்துட்டு உயிரிழந்துடுறாரு, ஹெஸ்புல்லாவை சேர்ந்தவர். அப்புறம் இன்னும் 2 பேரும் வந்துட்டு உயிரிழந்துடுறாங்க. ஹெஸ்புல்லாவுக்கு ஒரு பெரிய இழப்பு. இது வந்து செவ்வாய்க்கிழமை நடந்தது. அடுத்து புதன்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லா வந்து ஒரு பெரிய பதிலடி கொடுக்கும் விதமாக கைடட் மிசைல்ஸ் அப்புறம் வந்து ட்ரோன்ஸ் இது எல்லாத்தையும் பயன்படுத்தி ஒரு காம்பினேஷனில் வந்து இஸ்ரேலினுடைய மிலிட்ரி இன்ஃப்ரா மீது வந்து தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 14 IDF soldiers வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க. அதில் 6 பேரினுடைய நிலைமை வந்து கவலைக்கிடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதற்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா புதன்கிழமை இந்த சம்பவம் வந்து நடக்குது. அதுக்கடுத்து இன்னைக்கு அதிகாலை நம்ம இந்திய நேரப்படி இஸ்ரேலினுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து ஹெஸ்புல்லாவினுடைய பொசிஷன்ஸ் மீது வந்துட்டு பயங்கரமான தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இது வந்து ஈஸ்டர்ன் லெபனானில் இன்னைக்கு வந்து தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க இஸ்ரேல். ஸோ இப்படி ஒரு இன்டென்ஸான ஃபைட் அப்படின்றது நார்தன் சைடில் வந்து நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. ஹெஸ்புல்லா கிட்ட வந்துட்டு நிறைய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வந்துட்டு இருக்கு, ராக்கெட்ஸ் வந்துட்டு இருக்கு. ஆனாலும் இஸ்ரேலுக்குள்ள டீப்பாக ஹெஸ்புல்லா வந்துட்டு தாக்குதலை நிகழ்த்தலை. அந்த லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் வந்துட்டு அவங்க கையில் எடுக்கலை. ஏன்னா எடுத்தால் அடுத்தது ஒரு பெரிய ஃபுல் ஸ்கேல் வாராக வந்துட்டு மாறும். அவ்வளோ பெரிய ஒரு எஸ்கலேஷன் வேணாம், லெபனானுக்கு அந்த பிரச்சனையை வந்துட்டு நம்ம கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா ஒரு ரெஸ்ட்ரெயின்ட்டை வந்துட்டு ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் இன்னொரு பக்கம் லெபனானினுடைய கவர்மெண்ட், லெபனானினுடைய ஹோம் மினிஸ்டர் வந்துட்டு ஒரு புதிய குற்றச்சாட்டை வந்துட்டு வச்சிருக்கிறாரு. என்னன்னா இஸ்ரேலினுடைய மொசாட் ஏஜென்ட்ஸ் வந்து லெபனானுக்குள்ள ஒரு அசாசினேஷன் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு வச்சிருக்கிறாரு. ஸ்ரோர் அப்படின்ற ஒரு நபர், இவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முகமது ஸ்ரோர் அப்படின்ற அந்த நபர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவால் சாங்ஷன் செய்யப்பட்ட ஒரு ஹெஸ்புல்லா ஆப்ரேட்டிவ், ஹெஸ்புல்லாவுக்கு வந்துட்டு பெரிய அளவுக்கு ஃபைனான்ஷியல் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மணி மேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இவர் வந்து பெய்ரூட்டில் அவர் தங்கியிருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு கொல்லப்பட்டு இருக்கிறார். அவர் கொல்லப்பட்ட அந்த இடத்துல ஒரு பக்கெட்டில் வந்துட்டு ஒரு பிஸ்டல் வந்துட்டு இருக்கு. அந்த பிஸ்டலோட மவுத்தில் சைலன்சரும் வந்துட்டு பொருத்தப்பட்டிருக்கு, க்ளவுஸும் வந்துட்டு அதில் இருந்திருக்கு. ஸோ இந்த பிஸ்டல் அப்புறம் வந்து இந்த க்ளவுஸ் இருக்குல்ல, ஸோ இதன் மேலே ஒரு கெமிக்கல்ஸ் வந்து தெளிக்கப்பட்டிருக்கு அந்த கைரேகை அழிவதற்காக. ஸோ மொசாட் வந்து சீக்ரெட்டாக ஒரு மர்டரை வந்துட்டு பண்ணிட்டு, மொசாட் ஏஜென்ட்ஸ் வந்துட்டு பண்ணிட்டு எந்த விதமான ஒரு தடயமும் கிடச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயன்படுத்தின அந்த துப்பாக்கி முதற்கொண்டு ஒரு பக்கெட்டில் போட்டு அந்த கெமிக்கலை போட்டு ஊற்றி விட்டுட்டு கைரேகையெல்லாம் அழிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த கொலை நடந்த விதம் வந்து பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துது. அதனால தான் மொசாட் ஏஜென்ட்ஸ் வந்துட்டு இதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் திங்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு லெபனானினுடைய ஹோம் மினிஸ்டர், இன்டீரியர் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இஸ்ரேலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லாவை எப்படியாவது வந்துட்டு ஒழிச்சு கட்டிடணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஹெஸ்புல்லாவுக்கு பக்கபலமாக ஹெஸ்புல்லாவை இயக்கக்கூடிய முக்கியமான ஈரானியன் கமாண்டர்ஸை வந்துட்டு பெரிய லெவல் ஜெனரல்ஸை கூட வந்துட்டு குறி வச்சு வந்துட்டு அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து ஹெஸ்புல்லாவினுடைய மணிமேனை வந்துட்டு அசாசினேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் மந்த்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நடத்தின ஏர் அட்டாக்ல நிறைய ஹெஸ்புல்லா கமாண்டர்ஸ் வந்துட்டு கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் அப்படி இருந்தும் ஹெஸ்புல்லா வந்து கண்டினியூஸாக அவங்களுடைய அட்டாக்கை வந்துட்டு குறைக்கல, அவங்க அதே ஒரு வேகத்தோடு வந்துட்டு செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்துட்டு பார்க்குறப்போ இந்த பிரச்சனை இன்னமும் ரொம்ப பெருசாகும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு தோணுது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஹெஸ்புல்லாவோட மட்டும் இப்போ பிரச்சனை இல்லை, இப்போ ஈரானோடையும் டேரெக்டாக பிரச்சனை அப்படின்றது ஓப்பன் ஆயிடுச்சு. ஒரு புது ஃப்ரண்ட் வந்து டைரக்ட் ஃப்ரண்ட் வந்துட்டு ஓப்பன் ஆயிடுச்சு. அமெரிக்கா, யுனைடெட் கிங்டம், ஜெர்மனி அவங்கெல்லாம் இஸ்ரேலை வந்துட்டு அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து ஈரான் மீது தாக்குதல் நிகழ்த்த வேணாம், ஒரு ரிட்டாலியேஷன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நெத்தன்யாகு வந்துட்டு இப்போ வரைக்கும் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, எதையுமே வந்துட்டு அவர் கேட்கல. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எங்கள் நாட்டை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படின்றது எங்களுக்கு தெரியும், நாங்கள் என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஓன் டிசிஷன்ஸ் வந்துட்டு நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இப்போ வரைக்கும் ஈரானுக்கு ஒரு பதிலடி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி தான் பேசி வந்துட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக ஒரு பதிலடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ நேற்று புதன்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரிட்டனினுடைய ஃபாரின் மினிஸ்டர், ஜெர்மனியினுடைய ஃபாரின் மினிஸ்டர் எல்லாம் இஸ்ரேலுக்கு போய் நெத்தன்யாகுவை சந்திச்சு வந்து ப்ளீட் பண்ணியிருக்கிறாங்க, தயவு செஞ்சு ஒரு பதில் தாக்குதல் வேண்டாம், ஒரு பெரிய பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இஸ்ரேலை சமாதானப்படுத்துவதற்காகத்தான் இப்போ டெஹ்ரான் மீது, ஈரான் மீது நிறைய சாங்ஷன்ஸ் வந்துட்டு நாங்கள் விதிக்கிறோம், அதற்கு வந்துட்டு நாங்கள் ஆயத்தமாகறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலை வந்து சமாதானப்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆல்ரெடி யுனைடெட் கிங்டம் அப்புறம் அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் சாங்ஷன்ஸ், இப்போ இந்த பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நிகழ்த்தினதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் சாங்ஷன்ஸை வந்துட்டு ஈரான் மீது போட போகிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரானினுடைய ட்ரோன் மேனுஃபேக்சரிங், அப்புறம் வந்து மிசைல் மேனுஃபேக்சரிங், ஸோ இதில் சம்மந்தப்பட்ட இண்டஸ்ட்ரீஸ் அப்புறம் அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல்ஸ் மீது சாங்ஷன்ஸ் போடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. G7 வந்து ஈரானை இன்னமும் எப்படி பெரிய அளவுக்கு கண்டெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. ஜெர்மனி வந்துட்டு அந்த இனிஷியேட்டிவை எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு இஸ்ரேலை சமாதானப்படுத்துவதற்காக நீங்கள் ரிட்டாலியேஷன் பண்ண வேணாம், நாங்கள் வந்து அவங்க மேலே வந்து ஒரு பயங்கரமான பொருளாதார தடை போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேற்குலக நாடுகள் செயல்பட்டு வந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே. இஸ்ரேலினுடைய இன்ஃப்ளூயன்ஸை வந்துட்டு பாருங்க. மீன்வைல் இன்னொரு பக்கம் ஈரானினுடைய ஒரு முக்கியமான ஒரு சீஃப் கமாண்டர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, ஈரானினுடைய நியூக்ளியர் கமாண்டினுடைய கமாண்டர் இன் சீஃப் அவர் வந்துட்டு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இஸ்ரேல் வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு எங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்குதல் நிகழ்த்த முயற்சித்தாங்களே ஆனால், தாக்குதல் நிகழ்த்துவதற்கு திட்டம் போட்டாங்களே ஆனால், நாங்கள் பயங்கரமான ஒரு பதில் தாக்குதலை நிகழ்த்துவோம். அதாவது முல்லை முள்ளால் ஏடு அப்படின்ற மாதிரி did for dad அந்த ரெஸ்பான்ஸ் தான் வந்துட்டு நாங்கள் கொடுப்போம். இஸ்ரேலினுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் எங்கே இருக்குன்னு தெரியும், நியூக்ளியர் பேஸ் எங்கே இருக்குன்னு தெரியும், நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் எங்கே வச்சிருக்காங்க அப்படின்றது எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு தெரியும். எல்லா இன்ஃபர்மேஷனுமே எங்ககிட்ட வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த டார்கெட்ஸை துல்லியமாக குறி வச்சு நாங்கள் அடிப்போம், பயங்கரமான தாக்குதலை வந்துட்டு நாங்கள் நிகழ்த்துவோம். ஸோ இஸ்ரேலுக்கு ஒரு பேரழிவை வந்துட்டு ஏற்படுத்துவோம், அதுவரை வந்துட்டு நாங்கள் ஓய மாட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய எச்சரிக்கை வந்துட்டு அவர் விடுத்திருக்கிறாரு. ஸோ இஸ்ரேல் வந்து சப்போஸ் ஒரு ரெட் லைனை கிராஸ் பண்ணி ஒரு பெரிய அசம்பாவிதம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு நியூக்ளியர் வார் அப்படின்றது வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இன்ன வரைக்கும் ஈரான் கிட்ட ஒரு கம்ப்ளீட் நியூக்ளியர் பாம் இல்லை. ஈரான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நியூக்ளியர் பாம்பை நாங்கள் டெவலப் பண்ணலை, எங்களுடைய நியூக்ளியர் ப்ரோக்ராம் வந்து சிவிலியன் பர்பஸ்க்காக, பீஸ்ஃபுல் பர்பஸ்க்காக அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஆனால் இப்போது ஈரானினுடைய IRGC Islamic Revolutionary Guard Corps வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்களுடைய டாக்டரைனை மாற்றுறதற்கும் வாய்ப்பு இருக்குது, இஸ்ரேலினுடைய செயல்பாடுகளை பொறுத்து தான் வந்துட்டு அது, நாங்கள் வந்து ஒரு நியூக்ளியர் பாம்பை இமீடியட்டாக கூட வந்துட்டு நாங்கள் டெவலப் பண்ணுவோம், இஸ்ரேல் வந்து அத்துமீறினாங்கன்னா இமீடியட்டாக வந்துட்டு நாங்கள் டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய எச்சரிக்கையை வந்து விடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த பிரச்சனை எவ்வளோ சீரியஸாக போயிட்டு இருக்கு பாருங்க. ஹெஸ்புல்லாவோட ஒரு பக்கம் அவ்வளோ பெரிய பிரச்சனை, ஈரானோட ஒரு பக்கம் பெரிய பிரச்சனை. ஸோ கண்டிப்பாக ஒரு அட்டாக்கை ஈரான் மீது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இஸ்ரேல் வந்துட்டு என்ன ஜென்ரலாக சொல்கிறாங்க அப்படின்னா, ஈரான் இவ்வளோ விஷயத்தை பண்ணிட்டு நாங்கள் அமைதியாக இருந்தோம்னா எங்களுக்கு என்ன மரியாதை, எங்களுடைய ப்ரெஸ்டீஜ் என்ன ஆகுறது, பதிலுக்கு நாங்கள் ஏதாவது ஒன்று செஞ்சால் தான் எங்களுடைய பேர், எங்களுடைய அந்த கெத்து அப்படின்றது இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜ் தான் வந்துட்டு இதை இப்போ வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அட்டாக் எல்லாருமே வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. சரி, அப்படியே உள்ளே என்ன நடந்து வந்துட்டு இருக்கு, காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற அந்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். உண்மையிலே ரொம்ப மோசமான ஒரு சுச்சுவேஷன் நண்பர்களே. நான் தான் சொன்னேன்ல, இப்போ யாருமே காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்றத பற்றி பேசுறது இல்லை. டோட்டல் எல்லாமே வந்து டைவர்ட் ஆகிட்டாங்க. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை மாதிரி இது இஸ்ரேலினுடைய ஒரு டாக்டிக். இப்போ வந்து வெஸ்டர்ன் சப்போர்ட் வந்துட்டு இஸ்ரேலுக்கு பெரிய அளவு வந்துட்டு கிடச்சிருக்கு. அந்த பெர்செப்ஷனை வந்துட்டு ஈரான் வர்சஸ் இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி வேற கேம் வந்துட்டு அவங்க கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே இஸ்ரேல் வந்து நடத்தின அந்த தாக்குதல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 71 பேர் கடந்த 24 மணி நேரத்தில் 71 பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. இதில் வந்து அந்த நுஸ்ராத் ரெஃப்யூஜி கேம்பில் இஸ்ரேல் நடத்தின தாக்குதலில் பெரிய ஒரு சேதம், பெரிய ஒரு அழிவு வந்துட்டு ஏற்பட்டதாக செய்திகள்லாம் வந்து வந்துட்டு இருக்கு நண்பர்களே. இன்னொரு பக்கம் என்ன ஒரு அபாயமான ஒரு விஷயமா ஒரு கெட்ட செய்தியாக சொல்கிறாங்க அப்படின்னா, பெரிய அளவுக்கு இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில அமைதியை ஏற்படுத்தணும், ஒரு சீஸ்ஃபயரை வந்துட்டு கொண்டு வரணும், இன்னும் மீதி இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய அந்த சிவிலியன்ஸை, ஹமாஸ் வசம் இருக்கக்கூடிய சிவிலியன்ஸை மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தாரும் ஈஜிப்டும் பெரிய அளவுக்கு திங்க் பண்ணுறாங்க, இந்த பிரச்சனை முடியணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்க இவ்வளோ முயற்சி பண்ணியுமே இப்போ சீஸ்ஃபயர் அப்படின்றது வரல. ப்ளஸ் ஈரானோட டேரெக்டாக வந்துட்டு ஒரு பிரச்சனை அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ இனிமேல் அமைதி ஒப்பந்தம் அப்படின்றது ஏற்படுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. இப்போ இந்த அமைதி ஒப்பந்தம் வரல அப்படின்னா, இப்போ அமைதி ஏற்படலை அப்படின்னா கண்டினியூஸாக அமைதி வந்துட்டு மிடில் ஈஸ்டில் ஏற்படவே ஏற்படாது. இது ஒரு தொடர்கதையாக, ஒரு தொடர் பிரச்சனையாக வந்துட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஸோ மிடில் ஈஸ்டில் எப்படி ஏமன் வார் வந்து நிகழ்ந்து வந்ததோ பல ஆண்டுகளாக 2012லேருந்து நான் நினைக்கிறேன் ஒரு 4 இயர்ஸ் கண்டினியூஸாக பயங்கரமாக வந்துட்டு நடந்தது. இப்பயும் அங்கே வந்து ஒரு ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு இல்லை, அதே மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த வார்னால பெரிய அளவுக்கு பெனிஃபிட் ஆக போகிறது யார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்னுடைய ஒப்பீனியன் வந்துட்டு நான் சொல்கிறேன், இஸ்ரேலுக்கு ஒரு சில பின்னடைவுகள் இருந்தாலும் இஸ்ரேல் தான் பெனிஃபிட் ஆவாங்க. ஸோ டாக்டிக்கலாக இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்திக்கிட்டு ஈரானியனுடைய அந்த ஆக்சஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு அழிக்கணும், அவங்களுக்கு பெரிய சேதத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இஸ்ரேல் நினச்சி வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் கேமை வந்துட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஈரானுக்கு அகெயின்ஸ்டான ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்துட்டு கிரியேட் பண்ணுறது, வெஸ்டர்ன் சப்போர்ட்டை வந்துட்டு வாங்குறது. அந்த வெஸ்டர்ன் சப்போர்ட் மட்டும் சாலிடாக இஸ்ரேலுக்கு வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபுல் ஸ்கேல் வாருக்கு ஈரானுக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு அவங்க போவாங்க. ஸோ வெஸ்டர்ன் சப்போர்ட் வந்தது அப்படின்னா இஸ்ரேல்னால நிறையா விஷயங்களை ஈரானுக்கு அகெயின்ஸ்டாக வந்துட்டு செய்ய முடியும். நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, ஈரான் இன்னமும் வந்து கம்ப்ளீட்டாக நியூக்ளியர் பாம் வந்து பில்ட் பண்ணல. ஈரானினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ் அப்படின்றது இன்னமும் இஸ்ரேல் அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்ஷன் இல்லாதது. நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, பாகிஸ்தான் வந்து ஈரானுக்குள்ள ஒரு ஏர் ஸ்ட்ரைக் அப்படின்றது பண்ணாங்க. ஈரான் வந்து ஒரு வாஸ்ட் ஏரியா. ஸோ அந்த வாஸ்ட் ஏரியாவில் வந்து பல இடங்கள் வந்து இன்னமும் ஈரானினுடைய அந்த ரெவல்யூஷனரி கார்ட்ஸோட கட்டுப்பாட்டுக்கு கீழே இல்லாமல் வந்துட்டு இருக்கு. அவங்க ஒரு சில முக்கியமான சைட்ஸை வந்துட்டு பாதுகாக்கலாம், ஆனால் அவங்க இஸ்ரேல் மாதிரி ஒரு கம்ப்ளீட் ஷீல்டை வந்துட்டு இன்னமும் கொண்டு வரல. ஸோ ஈரான் வந்து இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்க, எப்படி வந்து அடுத்து செயல்பட போகிறாங்க அப்படின்றத வந்துட்டு நம்ம வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ரஷ்யாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம், ரஷ்யா கிட்ட இருந்து லேட்டஸ்ட்டாக வாங்கியிருக்கக்கூடிய ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்துட்டு அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத வரப்போகிற வீடியோஸில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ அடுத்து வேற ஒரு செய்தியோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, அர்ஜென்டினா வந்து F-16 fighter ஜெட்டை வந்துட்டு வாங்க போகிறாங்க. அது வந்து உறுதி ஆயிடுச்சு. ஒரு மேசிவ் பிரேக்கிங் நியூஸ் இது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். அதை வந்து அவங்க அமெரிக்கா கிட்டேருந்து வாங்கல, டென்மார்க் கிட்டேருந்து வந்துட்டு வாங்குறாங்க. டென்மார்க்கினுடைய செகண்ட் ஹேண்ட் ஆல்ரெடி பயன்படுத்தின F-16 fighter jet 24 numbers வந்துட்டு வாங்குறாங்க, 2 டசன் வந்துட்டு வாங்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான செய்தியை வந்துட்டு நம்ம பார்க்கணும். ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சைனா வந்து பெரிய அளவுக்கு அவங்களுடைய JF-17 வந்துட்டு எப்படியாவது அர்ஜென்டினாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. முன்னாடியே JF-17 வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜென்டினா அதை கொஞ்சம் ஒதுக்கிட்டாங்க. அதுக்கடுத்து ஃபைனலாக வந்து தேஜஸும் F-16 வந்துட்டு அந்த காம்படிஷனில் இருந்தது. தேஜஸ் வந்துட்டு எக்ஸ்டென்சிவாக வந்துட்டு அர்ஜென்டினா வந்துட்டு பார்த்தாங்க. அதில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் காம்பனன்ட்ஸ், பிரிட்டன் நாட்டினுடைய அந்த காம்பனன்ட்ஸ் அதை வந்து மாற்றணும், 16 காம்பனன்ட்ஸ் இருக்குது, ஸோ அதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு மாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நம்ம வந்து பயங்கரமாக லாபி பண்ணோம். பிரிட்டனுக்கும் அர்ஜென்டினாவுக்கும் வந்துட்டு ஆகாது. ஸோ அதனால் அந்த பிரிட்டன் காம்பனன்ட்ஸ் வந்துட்டு ஒரு பெரிய கன்சர்னாக வந்துட்டு அர்ஜென்டினா பார்த்தாங்க. ஸோ நம்ம எல்லாமே பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னால் நான் கடைசி நேரத்தில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா F-16 பக்கம் வந்துட்டு தாவிட்டாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அர்ஜென்டினாவினுடைய புதிய பிரசிடென்ட் ஜாவியர் மிலை அவர் வந்து அமெரிக்காவோட ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. இஸ்ரேலோட ரொம்ப வெளிப்படையாக வந்துட்டு சொல்லிட்டார், நாங்கள் பிரிக்ஸில் இணைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு முன்னாடி அர்ஜென்டினா கவர்மெண்ட் வந்து இதற்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரிக்ஸில் ஜாயின் ஆகிறதுக்கு எல்லா ப்ரொசீஜருமே கம்ப்ளீட் பண்ணி அது எல்லாமே ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. ஆனால் இவர் வந்தவொடனே வந்துட்டு பின்வாங்கிட்டாரு. ஓப்பனாக வந்துட்டு சொல்கிறார், நான் வந்து இஸ்ரேலுக்கு தான் வந்துட்டு நான் சப்போர்ட் பண்ணுவேன், எம்பசி வந்துட்டு ஜெருசலேமில் தான் வந்துட்டு இருக்கணும், அந்த மாதிரி நிறையா வந்துட்டு பேசுகிறாரு. ஸோ அதனால் இவர் F-16 choose பண்ணது வந்து ஒரு பெரிய ஆச்சரியப்படுற விஷயம் கிடையாது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்கா வந்து JF-17 வந்துடக்கூடாது, அர்ஜென்டினாவுக்குள்ளே வந்துடக்கூடாது, தேஜஸும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்பவே கவனமாக இருந்தாங்க. அமெரிக்கன் ஆர்ம்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு மிஞ்சி எதுவும் வந்துட்டு போயிடக்கூடாது. சைனாவை எப்படி பார்க்குறோன்னா அதே மாதிரி தான் நம்மளையும் வந்துட்டு பார்க்குறான். நம்மளோட அந்த மார்க்கெட் அப்படின்றது பெரிய அளவுக்கு வந்துடக்கூடாது. அதுவும் அவனுடைய பிராந்தியத்திலே வந்துட்டா அவனுக்கு என்ன மரியாதை. ஸோ அதனால் டென்மார்க்கையும் அர்ஜென்டினாவையும் நல்லா வந்து கம்யூனிகேட் பண்ணி விட்டுட்டாங்க. அவங்க வந்துட்டு இப்போ டீலை வந்து சீல் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட $300 மில்லியன் மதிப்பிலான டீல் இது. ஸோ இதன் மூலமாக அர்ஜென்டினாவினுடைய அந்த அர்ஜென்டினாவினுடைய ஏர்ஃபோர்ஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மிலை வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஆல்ரெடி அர்ஜென்டினா பயன்படுத்துறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப பழைய A4 fighting hugs அதான் வந்துட்டு அவங்க பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் வந்து ஒரு 4th generation fighter ஜெட்டே வந்து அவங்க கிட்ட வருது நண்பர்களே. இதில் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, என்ன தான் நம்ம கிட்ட வந்துட்டு ஒரு ஃபைட்டர் ஜெட், நல்ல ஃபைட்டர் ஜெட் இருந்தாலும் நம்ம வந்து பயங்கரமாக லாபி பண்ணாலும் அந்த பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்றது ஒரு பெரிய ஃபேக்டராக வந்துட்டு ப்ளே பண்ணுது. நாளைக்கு வந்து பிலிப்பைன்ஸே வந்து நம்மளோட ஃபைட்டர் ஜெட் நல்லா இருக்குது வாங்கணும்னு வந்தாலும் அந்த நேரத்தில் அமெரிக்காவினுடைய அந்த போயிங் நிறுவனமோ லாக்ஹீட் மார்டினோ அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பெரிய லெவலில் இருந்தது அப்படின்னா, அவங்க பயங்கரமாக லாபி பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு first fighter jet export order கிடைக்கிறது அப்படின்றது எவ்வளோ ஒரு பெரிய சிக்கலான விஷயமா இருக்குது பாருங்கள். ஃபைட்டர் ஜெட் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, இன்னமும் நிறையா விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. அதனால நம்ம வந்து ஃபஸ்ட் ஆர்டரை வெயிட் பண்ணி வந்துட்டு இன்னமும் காக்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு நண்பர்களே. ஸோ இது சம்மந்தமான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். டென்மார்க் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய F-16 fighter jets எல்லாத்தையுமே வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாத்தையுமே வெளியெடுக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக F-35 5th generation fighter ஜெட்டை வந்துட்டு அவங்க கொண்டு வருவதற்கு ஆயத்தமாயிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க வச்சிருந்த F-16 fighter ஜெட்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 24 வந்து அர்ஜென்டினாவுக்கு செல் பண்ணிட்டாங்க. 19 வந்து உக்ரைனுக்கு வழங்குவதா வந்துட்டு அவங்க ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஸோ எல்லாருமே அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்கப்பா ஃபைட்டர் ஜெட்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட முக்கியமான விஷயத்தை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, யுனைடெட் அரப் எமிரேட்ஸும் சவுதி அரேபியாவும் வந்து அமெரிக்கா கிட்ட ஒரு செக்யூரிட்டி கேரண்டி கேட்டிருக்கிறாங்களாமா. இஸ்ரேலுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வந்து நீங்கள் பாதுகாக்கிறீங்களா, அதே மாதிரி எங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி கொடுங்க, நாங்கள் வந்து விசுவாசமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து கேட்டதாக கூறப்படுகிறது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பயம், நாளைக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா ஈரான் நம்ம பக்கம் வந்துட்டு திரும்பிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? இன்ன வரைக்கும் இஸ்ரேலுக்கு எப்படி அமெரிக்கா இருக்கிறாங்களோ அதே மாதிரி நம்மளுக்கு இருக்கணும் அப்படின்றது தான் உள்ளுக்குள்ளே வந்து சவுதிக்கும் யூஏஇக்கும் வந்துட்டு ஆசையாக வந்துட்டு இருக்கு. அவங்களோட ஒரு கொலிஷனில் தான் வந்துட்டு இப்போ இவங்க இருக்கிறாங்க. விட்டா இஸ்ரேலோட கூடிய சீக்கிரம் வந்து ஒரு முழு நட்புறவை வந்துட்டு இவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவாங்க போல இருக்குது. சுற்றி இருக்கக்கூடிய மற்ற இஸ்லாமிய நாடுகள்லேருந்து வரக்கூடிய அந்த ப்ரெஷர் தான் வந்துட்டு இவங்களை பயங்கரமாக தேக்கமடைய வைக்கிது. ஸோ முடிச்சுக்கிறேன் நண்பர்களே, பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது, நாளைக்கு வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் பேசுகிற அந்த வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்துட்டு உங்களுக்கு வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஜெய்ஹிந்த்.